ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காரியத்தில் பேதமும் மனோபேதமும். ஜாதி, அதற்கான தொழில், அதற்கென்று ஏற்பட்ட ஆச்சாரங்கள் என்று சொன்னேன். அது தப்பு. ஜாதிக்காக தொழில் இல்லை, தொழிலுக்காக தான் ஜாதி. சுள்ளிகளை எந்த அடிப்படையில் வேத மதம் சின்ன சின்ன கட்டுகளாக கட்டி போட்டது? ஒவ்வொரு தினுசான தொழிலுக்கு ஒரு ஒவ்வொரு வர்ணம் என்று பிரித்தது. மேல் நாடுகளில் தொழில் பிரிவினை, டிவிஷன் ஆஃப் லேபர் என்று பொருளாதாரத்தில் சொல்லிக்கொண்டு இன்னமும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாமல் இருப்பதை பார்க்கிறார்கள். ஒரு சமுதாயம் நடக்க வேண்டும் என்றால் பல தினுசான தொழில்கள் நடக்கத்தான் வேண்டும். எனவே தொழில் பங்கீடு செய்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இத்தனை பேர்தான் இன்ன தொழிலை செய்யலாம், இப்படி ஒரு விகிதாச்சாரத்தில் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஜனங்கள் வந்தால்தான் சமுதாயம் சீராக, அதாவது பேலன்ஸ்டாக இருக்கும் என்பதற்கு யார் எப்படி கட்டுத்திட்டம் பண்ண முடியும்? முடியவில்லை. எல்லோரும் சௌகரியமான தொழில்களுக்கே போட்டி போடுகிறார்கள். எங்கே பார்த்தாலும் துராசை, போட்டா போட்டியினால் மனக்கசப்பு, அதைத் தொடர்ந்து பலவிதமான ஒழுக்கு தப்பிதங்கள் என்று பிரத்யட்சமாக பார்த்து வருகிறோம். இந்த தொழில் பங்கீட்டை பாரம்பரியமாக வைத்து நடத்தி வந்த நம் தேசத்தில் அந்த ஒழுங்கு குலைகிற வரையில் சாந்தியும் சந்தோஷமும் சௌஜன்யமும் திருப்தியுமே இருந்து வந்தன. இப்போது கோட்டீஸ்வரனுக்கு கூட திருப்தி இல்லாமல் இருக்கிறது. அப்போதோ ஒரு செருப்பு தைக்கிறவன் கூட அக்கடா என்று நிறைந்து இருந்தான். எல்லோருக்கும் துராசைகளை கிளப்பிவிட்டு அத்தனை பேரையும் அதிருப்தியில் கொண்டு தள்ளி இருக்கிற புது ஏற்பாடுகள்தான் முன்னேற்றம். இதுவரை செய்ததும் போதாது, இன்னும் வேகமாக இப்படியே முன்னேற வேண்டும் என்று எங்கும் பேச்சாக இருக்கிறது. அந்த காலத்தில் துராசை இல்லை. மனுஷர்கள் ஒருத்தருக்கொருத்தர் பாந்தவியமாக ஒட்டிக்கொள்கிற சின்ன சின்ன சமூகங்களாக இருந்துவிட்டபடியால் இப்படி சேர்ந்திருப்பதே பெரிய இன்பம் என்று அவர்கள் கண்டு கொள்கிறார்கள். அதோடு மதத்தில் நம்பிக்கை, தெய்வத்திடம் பயபக்தி, தங்களுக்கென்று குலதெய்வங்கள், அதற்கான வழிபாடுகள் இருக்கின்றன என்ற பெருமை, இதெல்லாம் நிறைந்து இருந்துவிட்டால் அவர்களுக்கு வெளி வஸ்துக்களை தேடி மேலே மேலே இன்று தவிக்கிற தவிப்பு இல்லவே இல்லை. சமுதாயம் முழுவதும் நன்றாகத்தான் இருந்தது. பலவாக பிரிந்தாலும் சுவாமியின் பெயரில் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். அவரவருக்கும் குலதெய்வம் இருந்த போதிலும் ஊருக்கு பொதுவாக பெரிய கோவில் இருந்தது. அந்த கோவிலும் அதன் உற்சவாதிகளுமே ஊர் வாழ்க்கையின் மையஸ்தானமாக இருந்தன. இதை சுற்றிய, அதாவது பகவானின் பேரில் அத்தனை சமூகத்தாரும் அவன் குழந்தைகளாக ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஒரு தேர்த்திருவிழா என்றால் அக்ரகாரத்துக்காரனும் சேரிக்காரனும் தோளோடு தோள் இடித்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தார்கள். அந்த சௌஜன்யமான காலத்தை நினைத்தாலே மறுபடியும் அப்படி வருமா என்று இருக்கிறது. ஒரு வயிற்றெரிச்சல் இல்லை, வசை மாறி இல்லை. அவரவர் தன் காரியத்தை எளிமையாகச் செய்து கொண்டு மனசில் ரொம்பி இருந்த காலம். இதையெல்லாம் ஆலோசனை பண்ணி பார்த்தால் சமூகம் பலவாறாக பிரிந்திருந்தாலும் கூட இந்து மதம் எத்தனையோ தாக்குதல்களை சமாளித்தது என்று சொல்வது சுத்த பிசகு. சமூகம் பலவாக பிரிந்திருந்ததாலேயே அது இப்படி யுகாந்தரமாக ஜீவனோடு இருந்திருக்கிறது என்றே தோன்றுகிறது. எல்லோருக்குமான பொது தர்மங்களை மட்டும் சொல்லி ஒரே சமூகமாக இருந்த மகா பெரிய மதங்கள் எல்லாம் அழிந்து போனதையும் இப்போது இருக்கப்பட்ட அம்மாதிரி மதங்களின் எதிர்காலமும் என்னவாகுமோ என்று பயப்பட வேண்டியிருப்பதையும் பார்க்கிற போது இதுதான். அத்தனை சுள்ளியையும் ஒரே கட்டாக போடாமல் பல சின்ன சின்ன கட்டுகளாக போட்டு அந்த கட்டுகளையெல்லாம் தெய்வ பக்தியினால் ஒன்றாக முடிந்திருக்கிற வர்ண தர்மம்தான் ஹிந்து மதத்தை சிரஞ்சீவியாக காப்பாற்றி இருக்கிறது என்று தெரிகிறது. எல்லோருக்கும் ஒரே தர்மம் என்று வைத்து கொண்டதோடு நின்றுவிட்ட மதங்களிலெல்லாம் உள்ளிருந்தோ அல்லது வெளியிலிருந்தோ வேறு தினுசான தர்மங்கள் வந்து தாக்கின போது அவை அடியோடு இற்று விழும்படியாக ஆயிற்று. இந்தியாவில் பல தினுசான தர்மங்களும் பொதுவான தர்மத்துக்குள் இருந்ததால் வேறு தர்மங்கள் உள்ளேயே எழுந்தால் அல்லது வெளியிலிருந்து வந்து தாக்கினால் அவற்றையும் தள்ள வேண்டியதை தள்ளி கொள்ள வேண்டியதை கொள்வதற்கான இடம் கொடுக்க முடியாது.
நம் நாட்டுக்குள்ளே புத்த ஜைன மதங்கள் வேதத்தின் ஒவ்வொரு அம்சத்தில் எழுந்தன. அதனால் இந்து மதமே இவற்றையும் தனக்குள் ஜரித்து கொண்டு விட்டது. பல பலவாக தர்மங்கள் விரிந்து இருந்ததால் இன்னும் புதிதான பலவற்றுக்கும் இடம் தந்து தனதாக்கிக் கொள்ள முடிந்தது. அவற்றை எதிரியாக நினைத்து சண்டை போட்டு தோற்று போக வேண்டியதில்லை. முஸ்லிம்கள் வந்த பின் அவர்களுடைய சில பழக்கங்கள் மட்டும் நம்மவருக்கு வந்தன. தத்துவம் என்று எதையும் அவர்களிடமிருந்து எடுத்து கொண்டதாக சொல்வதற்கில்லையானதாலும் உடுப்பு போன்ற சில விஷயங்களில், சங்கீதம், சிற்பம், சித்திரம் போன்றவற்றில் அவர்களுடைய வழிகளை மொகல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக கொஞ்சம் எடுத்துக்கொண்டோம். அதுவும் நம்முடைய வைதிக கலாச்சார பிரவாகத்தில் தனியாக நிற்காமல் கரைந்து போயிற்று. இது கூட வடக்கே தான் ஜாஸ்தி இருந்தது. தென்னிந்தியா துருக்க இன்ஃப்ளூயன்ஸுக்கு ரொம்பவும் ஆளாகாமல் கூடிய மட்டும் தன் பழைய வழியிலேயே இருந்தது. அப்புறம் வெள்ளைக்காரர்கள் வந்தபின் எல்லோருக்குமே வடக்கு தெற்கு என்ற பேதமில்லாமல் தேசம் முழுவதிலுமே வைதிக நம்பிக்கை குறைந்து வந்திருக்கிறது. ஏன் நிலைமை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிற்று? ஏன் இப்போது அரசியல் தலைவர்களாக இருக்கப்பட்ட எல்லோரும் வருண தர்மத்தை காஸ்டிசம் என்று கரித்து கொட்டும்படியாக இருக்கிறது? தேசத்தின் முன்னேற்றத்துக்கே ஜாதிதான் பெரிய தீமை செய்கிறது என்ற அபிப்பிராயம் பரவலாக உண்டாகி இருப்பது ஏன்? ஜாதி என்று சொன்னாலே ஜெயிலில் பிடித்து போட வேண்டும் என்று நினைக்கிற அளவுக்கு ஆகியிருப்பது எதனால்? இதற்கு எனக்கு தெரிந்த மட்டும் காரணங்களை யார் பொறுப்பாளி என்பதை பின்னால் சொல்கிறேன். தற்போது வர்ண தர்மத்தை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பவர்கள் எதனால் இப்படி சொல்கிறார்கள் என்பதை முதலில் பார்க்கலாம். அவர்களுக்கு வர்ண தர்மத்தில் ரொம்பவும் ஏற்றத்தாழ்வு இருப்பது போல் தெரிகிறது. இப்படி இருக்கக்கூடாது, எல்லோரையும் ஒரே மாதிரி ஆக்கி உயர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் இது சாத்தியமான காரியம்தானா? இதை தெரிந்து கொள்ள கொள்வதற்கு ஜாதி முறை இல்லாத மற்ற தேசங்களை பார்த்தாலே போதும். எல்லாம் சமமாகி விடுவது ஒரு நாளும் நடக்காத காரியம் என்பதற்கு அந்த தேசங்களெல்லாம் பிரத்யக்ஷ உதாரணங்களாக இருக்கின்றன. அங்கெல்லாம் உயர்த்தி தாழ்த்தி இல்லை என்றால் வர்க்க பூசல்கள் இருக்கக்கூடாது தானே. ஆனாலும் யதார்த்தத்தில் இப்படி இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சௌகரியப்படுகிறவர்கள் சௌகரியப்படாதவர்கள் என்ற பிரிவும் இவர்களுக்குள் சண்டையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம் தர்மத்தை உள்ளபடி புரிந்து கொண்டால் ஜாதியால் பெரியவன் சின்னவன் என்று வாஸ்தவத்தில் இல்லவே இல்லை. ஆனால் எதனாலேயோ அப்படி ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டதாகவே வைத்துக்கொள்வோம். இந்த எண்ணத்தை போக்கடிக்க வேண்டியதுதான் நம் கடமையே ஒழிய அதற்காக அந்த ஜாதி முறையையே தொலைக்க கூடாது. இப்போதைக்கு ஜாதியில் உயர்த்தி தாழ்த்தி எண்ணத்தையும் அதனால் உண்டான மஸ் மனக்கசப்பையும் ஒத்துக்கொண்டால் கூட மற்ற தேசங்களிலும் இந்த மனக்கசப்பு சமூக பிரிவுகள் இடையில் இருக்கத்தான் செய்கிறது. அங்கெல்லாம் ஜாதியால் உயர்ந்தவன் என்று உரிமை கொண்டாடுகிறான் என்று ஒருவனிடமும் துவேஷம் இல்லாவிட்டாலும் பணத்தால் நம்மை விட உயர்ந்தவன், பதவியால் உயர்ந்தவன் என்று இன்னொருத்தனிடம் வெறுப்பு இருக்கத்தான் செய்கிறது. அமெரிக்காவில் ஒருத்தனுக்குமே சாப்பாட்டுக்கோ துணிக்கோ ஜாகைக்கோ குறைச்சல் இல்லை. வேலைக்காரனிடம் கூட கார் இருக்கிறது என்கிறார்கள். எனவே அவரவரும் திருப்தியாய் இருக்க வேண்டியது தானே. ஆனால் நாம் பார்ப்பதென்ன? அங்கேயும் ஒரு கார் வைத்திருப்பவன் இரண்டு கார் வைத்திருப்பவனை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டுதான் இருக்கிறான். பேங்கில் கோடி டாலர் வைத்திருப்பவன் இரண்டு கோடி டாலர் வைத்திருப்பவனை பார்த்து அசூயைப்படுகிறான். தனக்கு ஜீவிக்க எல்லா சௌகரியமும் இருந்தும் கூட தன்னை விட பணம் ஜாஸ்தி இருப்பவனை பார்த்து உரிமை சண்டை சலுகை சண்டையெல்லாம் கிளப்புகிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவன் தன்னை விட உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறான் என்று இவன் நினைக்கிறான் என்று தானே அர்த்தம். இப்படியாக அங்கெல்லாம் உள்ளூர ஒரு தினசில் உயர்த்தி தாழ்த்தி எண்ணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. கம்யூனிஸ்ட் தேசம் மாதிரி எல்லாருக்குமே சம்பளத்தை சமமாக அளந்து தருவதாக வைத்து கொண்டாலும் அங்கேயும் கூட ஒருத்தன் ஆபீசராகவும் இன்னொருத்தன் கிளார்க்காகவும் இருக்கத்தான் வேண்டி இருக்கிறது. வெளியிலே சண்டை போட முடியாதபடி ராஜாங்க நிர்பந்தம் வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய இந்த மாதிரி பதவியிலும் ஸ்தானத்திலும் வித்தியாசம் இருக்கிற வரையில் உள்ளூர போட்டி அசூயை இருக்கத்தான் செய்கிறது. கம்யூனிஸ்ட் தேசங்களில்தான் ரொம்ப உயர்ந்த லெவலிலேயே இந்த போட்டி ஏற்பாடு ஏற்பட்டு ஏற்பட்டு இன்றைக்கு சர்வாதிகாரி சர்வாதிகாரி மாதிரி இருக்கிற ஒருத்தன் நாளைக்கு போன இடமே தெரியாமல் போய் இன்னொருத்தன் அந்த ஸ்தானத்தில் வந்து உட்காருகிறான். பதவியால் போட்டி இருக்கிறது என்பதால் எல்லாம் ஒரே பதவியாக ஆக்குவதும் சாத்தியமில்லை. அதாவது உயர்த்தி தாழ்த்தி என்பது ஏதோ ஒரு தினசில் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
சமூக சௌஜன்யத்துக்கு குந்தகமாக போட்டியிலும் அசூயையிலும் கொண்டு விடுகிற இப்படிப்பட்ட உயர்த்தி தாழ்த்தி ஏற்பாடுகளை விட பாரம்பரியத்தில் உண்டானதாக தப்பாக நினைக்கப்படுகிற ஏற்றத்தாழ்வுதான் இருந்துவிட்டு போகட்டுமே என்று கூட தோன்றுகிறது. இதனால் தேசத்தில் பொதுவாக சாந்தியும் அவரவருக்கு திருப்தியும் இதுதான் நமக்காக ஏற்பட்டது என்பதில் போதும் என்ற மனசும் இருந்தன அல்லவா? வாஸ்தவத்தில் அத்தனை தொழிலும் சமூக க்ஷேமத்துக்காக உண்டானவைதான். ஒன்று உயர்வு இன்னொன்று தாழ்வு என்று இல்லைதான். எந்த தொழிலை செய்தாலும் ஆசை வயப்படாமல் அதை சுத்தமாக பண்ணி ஈஸ்வரார்ப்பணம் செய்தால் அதைவிட சித்த சுத்திக்கு வேறு மருந்தில்லை. ஒன்று உயர்ந்தது இன்னொன்று தாழ்ந்தது என்பது அடியோடு பிசகு. ஆனால் இப்படி பிசகாக நினைத்தால் கூட பரவாயில்லை. மற்ற தேசங்களிலும் இதைவிட பிசகான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதனால் இங்கே இல்லாத போட்டி சண்டைதான் அங்கெல்லாம் உண்டாகின்றன என்று சொல்ல வந்தேன். நாம் பிரிந்து பிரிந்தே ஒற்றுமையாக இருந்து நம் நாகரிகத்தை பெரியதாக வளர்த்திருக்கின்றோம். மற்றவர்கள் பிரியாமல் இருப்பதாக நினைத்து கொண்டே ஒற்றுமை இல்லாமல் இருந்துதான் அந்த நாகரிகங்கள் விழுந்து விட்டிருக்கின்றன. இங்கே காரியத்தில் மட்டும் பேதமிருந்து உள்ளூர ஐக்கியம் இருந்ததால் நாகரிகம் வளர்ந்தது. அங்கெல்லாம் காரியத்தில் பேதமில்லாமல் அதனால் வந்த போட்டியாலேயே மனோபேதங்கள் உண்டானதென்றால் வெளி நாகரிகங்கள் படையெடுத்து வந்தபோது அவற்றிடம் உள்ளூர் நாகரிகங்கள் தோற்று போக நேர்ந்தது. எல்லாவற்றையும் ஒன்றாக பண்ணி உயர்வாக வைத்திருப்பது என்பது நடைமுறையில் சாத்தியமில்லை. எல்லாம் ஒரே அடியாக பிரிந்து பேதப்பட்டு கிடப்பதும் உதவாது. இரண்டுக்கும் மத்தியமாக சமரசமாக ஒரு வழியை தர்மசாஸ்திரம் தந்திருக்கிறது. நான் அதற்கு பிரதிநிதியாக வந்திருக்கிறேன். அதனால்தான் அனுஷ்டானத்தில் வேற்றுமையும் வேண்டும், ஹிருதயத்தில் ஒற்றுமையும் வேண்டும் என்கிறேன். இரண்டையும் குழப்ப வேண்டாம் என்கிறேன். வெளிக்காரியங்களில் எத்தனை வேற்றுமை இருந்தாலும் இதயத்தில் அன்பு இருந்தால் தேசத்தில் பரம சாந்தமே நிலவும். யுக யுகாந்தரமாக நம் தேசத்தில் அப்படித்தான் சமூகம் சாந்தமாக இருந்து வந்தது. அவரவரும் சுயநலனை மட்டும் எண்ணாமல் சகல ஜனங்களுக்காகவும் நாம் இந்த கர்மத்தை செய்கிற செய்கிறோம் என்ற மனோபாவத்துடன் தங்கள் பரம்பரை கர்மத்தை செய்தால் ஏற்றத்தாழ்வு இல்லை. என்ன விபரீதம் ஏற்பட்டாலும் சாமானிய தர்மங்களை அனைவரும் விசேஷ தர்மங்களை அவரவரும் கூடிய வரையில் ரட்சித்து வந்தால் எந்த நாளும் நமக்கு குறை வராது.